இந்த வாதையும் கைப்பற்றியிருக்கின்றேன் விழுந்து வந்து செய்கிறார்கள் இதோ சென்று வார்த்தை கையால் அடித்து ஓட்டிவிட வேண்டும் என்று வந்தார்கள் இந்த சவுக்கையும் கைப்பற்றி கேட்டு வேண்டும் செய்கிறார்கள் இதோ சென்று பார்க்கிறேன்

புரியவில்ையா தாயை நான் தான் அம்மா உனது தங்கை காமாட்சி மகன் காத்தவராயன் தாயைக்கு காமாட்சி மகன் காத்தவராய் உண்மைதான் அம்மா மகனை காத்தவராய் அம்மா

இசை தாங்களுக்கு விருந்தாக படைத்து உன்னை நாடி வந்தேன் புத்தூர் நகரகரம் புதுச்சேரி ஆரிய புராஜனுடைய மகள் ஆரிய மாலாவை பார்த்தேன் அண்ணவன் மீது ஆசை கொண்டேன் அண்ணவளை மனைவியாக அடைய வேண்டும் என்று தாயான காமாச்சலத்தில் வரம் கேட்க பெற்றவள் வரம் கொடுத்தால் ஒன்றுதான் பெரியதாய் வரம் கொடுத்தால் ஒன்றுதான் சென்று பெரிய தாயாரிடத்தில் வரம் பெற்று வருவாய் என்று சொன்ன காரணத்தால் தாங்களை நாடி வந்தேன் தாயே பகனே உண்மைதான் அம்மா மாலாவை தெரியெடுப்பதற்கு தங்கிட வரம் கேட்பதற்கு அவள் வரம் தரமாள் என்னிடம் அனுப்பி இருக்கிறார் உன்னை பறவைகளை உனக்கு நான் வரம் தருகிறேன் ஆனால் அவளை சிறியடைக்கு செல்லும் போது நீ ரூபத்தில் செல்லக்கூடாது எப்படி செல்ல வேண்டும் என்பதை தாங்களே எடுத்து செல்லுங்கள் தாயை சென்று நான் மாலாவை சிறியெடுத்து வருகிறேன் திருமத்து மாற்றி